வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் தொண்ணூற்று ஒன்பது. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னைக் காத்தருளாய்! தூவிக்குல மயில்வாகனனே துணை ஏதும் இன்றி தாவிப் படரக் கொழு கொம்பு இலாத தனிக் கொடிபோல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றதே. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னைக் காத்தருளாய்! தூவிக்குல மயில்வாகனனே துணை ஏதுமின்றித் தாவிப் படரக் கொழு கொம்பில்லாத தனிக்கொடிபோல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடிப் பதைக்கின்றதே. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னைக் காத்தருளாய். முருகப்பெருமானே, உமது சிவந்த தாமரை போன்ற கழலுடன் கூடிய திருவடிகளுடன் அடியேனைச் சேர்த்து காப்பாற்றி அருள்வீராக. தூவிக்குல மயில்வாகனனே, இறகுகளுடன் கூடிய மேன்மையான மயிலை வாகனமாக உடைய முருகப்பெருமானே, துணை ஏதும் இன்றி உதவி செய்த எவரும் இல்லாமல் துணை யாரும் இல்லாமல் தாவிப்படர கொழு கொம்பு இல்லாத தாவி படர்வதற்கு கொழு கொம்பு இல்லாத தனிக்கொடி போல் தனித்த கொடியைப் போல பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. அடியேனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது. உதவி செய்ய எவரும் இல்லாமல் தனிமையில் விடப்பட்டு தாவி படர்வதற்கு கொழு கொம்பு எதுவும் இல்லாமல் தனித்த கொடியைப் போல பாவியாகிய அடியேனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது. நீ அறியாயோ முருகப்பெருமானே? இறகுகளுடன் கூடிய மேன்மையான மயிலை வாகனமாக உடையவரே, சிவந்த தாமரை போன்ற கழலுடன் கூடிய உமது திருவடிகளில் அடியேனைச் சேர்த்து காப்பாற்றி அருள்வீராக. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னை காத்தருளாய்! தூவிக் குலமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப் படர கொழு கொம்பிலாத தனிக்கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. காவிக் கமலக் கழலுடன் சேர்த்தென்னை காத்தருளாய்! தூவிக் குலமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவிப்படர கொழு கொம்பிலாத தனி கொடி போல் பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. பாவித் தனிமனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.